பங்களாதேஷ் நாட்டிலே நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் தொடங்கிய ஒரு முருகல் நிலை அங்கே மிகப்பெரிய கலவரமாக வெடித்திருக்கின்றது. சுமார் 105ற்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 1500க்கும் மேற்பட்டவர்கள் இந்த கலவரங்களிலே படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அதே போலே அந்த நாட்டினுடைய சிறைச்சாலை ஒன்று உடைக்கப்பட்டு அந்த சிறைச்சாலைக்கு தீ வைக்கப்பட்டு அந்த சிறைச்சாலையிலே அடைத்து வைக்கப்பட்டிருந்த கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போலே ஒரு ஊடக நிறுவனம் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கின்றது. மிக தீவிரமான கலவரம் என்பது அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த நாட்டிலே அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு அங்கே ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டு இராணுவத்தினர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வன்முறை எதனால் வெடித்தது? இந்த வன்முறையினுடைய அண்மைய நிலவரங்கள் எவ்வாறு இருக்கின்றன? இந்த வன்முறைக்கு பின்னாலே அதிகளவான இந்தியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலை என்ன என்பது குறித்து தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். பங்களாதேஷ் நாட்டிலே வெள்ளிக்கிழமை பிற்பகல் உருவாகிய ஒரு சாதாரணமான ஒரு முருகல் நிலை என்பது மிக தீவிரமான கலவரமாக வெடித்திருக்கின்றது. குறிப்பாக அந்த நாட்டினுடைய ஒரு சிறைச்சாலை உடைக்கப்பட்டு அந்த சிறைச்சாலையில் இருந்து கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு சிறைச்சாலைக்கு இந்த கலவரத்திலே ஈடுபட்டிருக்கின்ற குறிப்பாக மாணவர்களாலே தீ வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போலே ஒரு ஊடக நிறுவனமும் தீ வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மிக மோசமான மற்றும் மிக தீவிரமான கலவரத்தினாலே அங்கே 105க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சுமார் 1500க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே அந்த நாட்டிலே உடனடியாக அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கே ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இராணுவம் களமிறக்கப்பட்டு அங்கே கலக தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற போதும் மிக தீவிரமான கலகம் அங்கே நீடித்து கொண்டிருப்பதாக நாங்கள் சர்வதேச செய்திகள் ஊடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த மோசமான கலவரத்திற்கு காரணம் என்னவென்று பார்க்க போனால், 1971ஆம் ஆண்டிலே பங்களாதேஷினுடைய விடுதலைக்காக போராடிய அந்த போராட்டத்திலே பங்கேற்றவர்களுடைய குடும்பத்தினருக்கு அந்த நாட்டினுடைய அரச வேலை வாய்ப்பிலே 50% மேல் இட ஒதுக்கீடு வழங்கப்படுகின்றது. இந்த இட ஒதுக்கீடு பக்கச்சார்பானது என்று சொல்லியும் இட ஒதுக்கீட்டினாலே தகுதியான மற்றும் திறமையான பெருமளவான மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்று சொல்லியும் தான் இந்த மாணவர்கள் இந்த கலவரத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு மாணவர் சுட்டுக் கொல்லப்பட்டதன் தொடர்ச்சியாக அங்கே மாணவர்களால் மிக தீவிரமான கலவரம் என்பது அங்கே இடம்பெற்று கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த இட ஒதுக்கீட்டை எதிர்த்து தான் இந்த கலவரம் என்பது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையிலே பங்களாதேஷ் நாட்டில் இருக்கின்ற மாணவர்கள், இந்திய மாணவர்கள், வேறு சில நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் வந்து அங்கே தீவிரமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த நாட்டிலே அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது, இராணுவம் களமிறக்கப்பட்டிருக்கின்றது, ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்ற சூழலிலே வந்து வெளிநாட்டவர்கள், அந்த நாட்டிலே இருக்கின்ற வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டு மாணவர்கள் வந்து இந்த விடயத்திலே மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்திய மாணவர்கள் உட்பட அங்கே 15,000 வரையான இந்தியர்கள் இருப்பதாக இந்திய வெளியுறவுத்துறையினுடைய செயலாளர் கூறியிருக்கின்றார். 300க்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் பாதுகாப்பாக நாடு திரும்பியிருப்பதாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனினும் பெரும்பாலான மாணவர்கள் மற்றும் இந்தியர்கள் வந்து அங்கிருந்து வெளியேறுவதற்கான முயற்சிகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்திருக்கின்ற போதும் அங்கே விமான சீட்டுகளை பெறுவதிலே வந்து மிகுந்த இடர்பாடுகள் காணப்படுகின்ற நிலைமையிலே மிக பெருமளவானவர்கள் தரை வழியாக எல்லைகளூடாக இந்தியா பங்களாதேஷ் எல்லைகளூடாக இந்தியாவுக்குள்ளே திரும்புவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் முன்னரே குறிப்பிட்டது 1971ஆம் ஆண்டிலே பங்களாதேஷினுடைய விடுதலைக்காக போராடியவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கு அல்லது அவர்கள் வழிவந்தவர்களுக்கு வந்து அந்த நாட்டினுடைய அரச வேலை வாய்ப்பிலே வந்து 50% மேல் வந்து வழங்கப்படுகின்ற சூழலிலே இந்த பாரபட்சமான இடஒதுக்கீடு வந்து குறிப்பாக அந்த சுதந்திர போராட்டத்தை வழிநடத்திய அவாமி லீக் என்ற கட்சி, அதாவது தற்போது ஆட்சியில் இருக்கின்ற கட்சிக்கு சார்பானதாக இருப்பதாக அந்த மாணவர்கள் வந்து குறிப்பிடுகின்றார்கள். இது குறித்து பங்களாதேஷினுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து கூறுகையில், பாரபட்சங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளுக்கு அப்பால் அந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடிய படை வீரர்களுக்கு வந்து மரியாதை அளிக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இந்த நிலைமையிலே பங்களாதேஷினுடைய பிரதமர் ஷேக் ஹசீனாவினுடைய உரை வெளியானதன் பின்னர் அந்த நாட்டினுடைய அரசு தொலைக்காட்சி வந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் அல்லது கலவரத்தில் ஈடுபட்டிருக்கின்ற மாணவர்கள் வந்து தீ வைத்து கொளுத்தி இருக்கின்றார்கள். அதே போல இணையதளங்கள் அங்கே ஹேக் செய்யப்பட்டு அங்கே இணையதளங்கள் ஊடாக செய்திகள் வெளியாவது வந்து மிகுந்த இடர்பாடுக்குரிய ஒன்றாக மாறியிருக்கின்றது. மேலும் அங்கே ரயில் சேவைகள், இணைய சேவைகள் முடக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகளூடாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று நர்சங்கிரி என்கின்ற மாகாணத்திலே இருக்கின்ற சிறைச்சாலையை வந்து போராட்டக்காரர்கள் அல்லது மாணவர்கள் அதனை உடைத்து அங்கே அங்கிருந்த கைதிகளை விடுதலை செய்ததோடு அந்த சிறைச்சாலைக்கு தீ வைத்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நான் முன்னரே குறிப்பிட்டது போன்று அரச திணைக்களங்களுடைய இணையதளங்கள், குறிப்பாக போலீஸ் போன்றவற்றுடைய இணையதளங்கள் மற்றும் செய்தி ஊடகங்களுடைய இணையதளங்கள் வந்து ஹேக்கர்களாலே ஹேக் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையிலே இது போராட்டம் அல்ல போர் என்ற கோஷத்தோடு பங்களாதேஷிலே மாணவர்களுடைய போராட்டம் என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
போராட்டக்காரர்களுக்கு எதிராக போலீசார் தடியடி மற்றும் கண்ணீர் புகை குண்டு பிரயோகம் மற்றும் ரப்பர் தோட்டாக்களை பயன்படுத்தி கலவரத்தை அல்லது போராட்டத்தை ஒடுக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ள போதும் போராட்டம் என்பது அண்மையை நாங்கள் இந்த விடயத்தை வெளியிடும் வரை போராட்டம் என்பது அங்கே தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.